சல்மான் கான், ஷாருக் கான், சிரஞ்சீவி இவங்களுக்கு பல பெரிய நட்சத்திரம்லாம் வந்து கிராமத்தில் வந்து தத்தெடுத்திருக்காங்க. இப்போது இதே மாதிரி ரெண்டு கிராமத்தை வந்து நம்ம மகேஷ் பாபுவும் தத்தெடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் நீட்டா என்ற குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஆகஸ்ட் வெளியான ராஜகுமாருடு மூலம் வந்து அந்த படத்து மூலமாக ஹீரோவானார். இந்த படத்துக்கு வந்து சிறந்த நடிகருக்கான விருதும் கிடச்சிருக்கு அவருக்கு. முராரி அப்புறம் ஒக்கடுன்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திரமாக உயர்ந்துட்டார் அந்த படம் நடித்த உடனே. இவர் வந்து இப்போ இந்திய சினிமாவில் வந்து இப்போ அதிகமாக சம்பளம் வாங்குறாரு. அதுவும் எவ்வளோன்னா இப்போ ஒரு படத்துக்கு எண்பது கோடி வாங்குறாரு. அந்த எண்பது கோடியில் வந்து முப்பது சதவீதம் வந்து அதாவது இல்லாதப்பட்டவங்களுக்கு நன்கொடையாக வழங்குறாரு. இவர் தத்தெடுத்திருக்க ரெண்டு கிராமம் இது வந்து ஆந்திராவில் உள்ள புரிபாலம் மற்றும் வந்து தெலுங்கானாவில் வந்து சித்தாபுரம் ஆகிய ரெண்டு இடத்துலையும் வந்து கிரா ரெண்டு கிராமத்தை வந்து தத்தெடுத்திருக்கார் மகேஷ் பாபு. இப்போ அடுத்தது வந்து ராஜமௌலி படத்தில் ஒரு படத்தில் நடிக்கிறார். இவரை பார்த்து சில பேர் வந்து உதவி பண்ணாத நடிகரும் இவரை பார்த்து இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், நம்மளும் ஒரு உதவி செய்யணும் கஷ்டப்படுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.